பட்சத்தில் கோல்டு ரேட் அதிகமாகிறதுனால நான் எப்போ கோல்டு வந்து ரேட்டு கம்மியா இருக்கும் அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் மொத்த அமௌண்ட்டே கட்டி வச்சு 1 இயர் ஆஃப்டர் 1 இயர் கழிச்சு தான் நகை எடுக்கணும். 11 மந்த் முடிச்சுட்டு 12ஆம் மாசம் போய் தான். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்னா 2 சவரன் செயின் எடுக்கிறதுக்கு எவ்வளவு அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ கோல்டு ரேட்டுமே பாத்தீங்கன்னா இப்போ ஓரளவு குறைஞ்சிட்டு இருக்கு. நான் சொன்னேன் இந்த மாதிரி கோல்டு ரேட் வந்து அட்சய திருதியை ஒட்டி வந்து குறையும் அப்படின்னு. ஸோ வந்து கோல்டு ரேட் வந்து 6805 ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 6625 ரூபாய் ஒரு கிராம். ஸோ உங்களுக்கு இதுல இருந்தே தெரியுது ஒரு 150 ரூபா 170 ரூபா கிட்ட வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து கோல்டு ரேட் இன்னும் அட்சய திருதியை ஒட்டி வந்து கண்டிப்பா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த 1 வீக் வந்துட்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா அட்சய திருதி ஆஃபர் வந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் இதுக்காகவே போயிருந்தேன், விசிட் பண்ணேன் சில கடைகள்ல. பாத்தீங்கன்னா இன்னும் ஆஃபர்ஸ் போடல. அட்சய திருதி ஒட்டி தான் போடுவோம், ஒரு 1 வீக் இருக்கும்போது தான் போடுவோம் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த மாதிரி பீமால எல்லாம் ஆஃபர் போட்டுட்டாங்க. ஸோ என்ன ஆஃபர் போடலன்னு சொல்லிட்டு லலிதால கேட்டேன், தங்கமயில கேட்டேன், அதுக்கப்புறம் ஜிஆர்டி எல்லாம் பாத்தீங்கன்னா 2 டேஸ்ல ஆஃபர் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் வந்து சில கடைகள்ல இன்னும் போடல. அட்சய திருதிக்கான ஆஃபர் போட்டோம்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்றேன். ஸோ பீமால மட்டும்தான் ஆஃபர் போட்டிருக்காங்க. பீமால என்ன மாதிரி ஆஃபர் போட்டிருக்காங்கன்னா 25,000 ரூபாய்க்கு நகை வாங்கினீங்கன்னா கோல்டு காயின் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சவரனுக்கு எடுத்தீங்க அப்படின்னா 5% தள்ளுபடி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஆஃபர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 1 கிராம் இன்னைக்கு 6600 சொல்றேன். ஸோ இந்த இதுக்கு நீங்க புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா 1 கிராம் கோல்டு காயினை என்னமோ புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா 3000 ரூபா 2000 ரூபா கொடுத்து, சாரி 3000 ரூபா கொடுத்து புக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ புக் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு வந்துட்டு உங்களை வந்து புக்கிங் பண்ணி வச்சுப்பாங்க. அன்னைக்கு வந்து அட்சய திருதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒருவேளை கோல்டு ரேட் வந்துட்டு 6800 6900 அப்படின்னா நீங்க இன்னைக்கு நம்ம புக் பண்ண டேட்டை வச்சு இது பண்ணிக்கலாம். இல்ல மேபி வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு நம்ம 6600க்கு புக் பண்ணியிருக்கோமா, அப்ப அன்னைக்கு புக் பண்ணும்போது 6500 இருந்துச்சுன்னா அந்த ரேட்டுக்குமே எடுத்துக்கலாம். சோ எப்ப வந்து குறையுது, எப்ப வந்து நமக்கு பெஸ்டா இருக்கோ அந்த இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆஃபரும் சொல்லியிருக்காங்க பீமால. சோ இதுதான் பீமாவோட ஆஃபர். இது அட்சய திருதிக்கான ஆஃபர்னே சொல்லி போட்டிருக்காங்க. தங்கமயில் ஜுவல்லர்ல ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா சித்திரை ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு இந்த மாசத்துக்கான ஆஃபர். 10 கிராம் வந்துட்டு நீங்க எடுத்தீங்க அப்படின்னா 30 கிராம் வெள்ளி ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருக்காங்க இந்த கடையில. சோ அதனால வந்துட்டு சில கடைகள்ல வந்துட்டு வேற வேற மாதிரி ஆஃபர் போட்டிருக்காங்க. பட் அட்சய திருதிக்குன்னு ஆஃபர் போட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பீமால போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் விசாரிச்ச கடைகள்ல பீமா மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஜிஆர்டி, லலிதா, கல்யாண், தங்கமயில் இவங்கெல்லாம் வந்துட்டு இன்னும் ஆஃபர் போடல. ஸோ ஆஃபர் போட்டோம்னா கண்டிப்பா நான் ஃபுல்லா வந்துட்டு எந்தெந்த கடையில எந்த மாதிரி ஆஃபர்னு சொல்லிட்டு அட்சய திருதி ஆஃபர்னு சொல்லிட்டு தனி வீடியோ போடுறேன். எனக்கு கீழே கேட்டுட்டே இருந்தீங்க, அதனால இது ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் பீமால மட்டும் போட்டிருக்காங்க, அந்த டீட்டெயிலும் சொல்லிட்டேன். இப்போ 2 சவரன் நகை எடுக்கிறதுக்கு எவ்வளவு வரும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கால்குலேஷன்ஸோட போட்டிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க.
ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கேடிஎம் வந்துட்டு எவ்வளோ கேரக்டர், நார்மல் கோல்டு வந்து எவ்வளோ கேரக்டர்னு கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து கேடிஎம்ல வந்து பாத்தீங்கன்னா 916, அதுல வந்து பேலன்ஸ் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதர் உலோகங்கள் கலந்துருப்பாங்க. இதுவே நீங்க நார்மல் கோல்டு, அதாவது 18 கேரக்டர் 20 கேரக்டர் தான், அந்த 18 கேரக்டர் மட்டும்தான் தங்கம் இருக்கும். பேலன்ஸ் இருக்கிறதுலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதர் உலோகங்கள் அதிகமா கலந்துருப்பாங்க. இப்ப இந்த ரோஸ் கோல்டு டைமண்ட்லாம் பாத்தீங்கன்னா அந்த 18 கேரக்டர்ல தான் செய்ய முடியும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளதெல்லாம் 18 கேரக்டர் கம்மியான தங்கம் இருக்கும். 22 கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடுத்த ஒரு கிராம் ரேட் 6500னா 6800க்கே நீங்க திரும்ப எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுல என்ன ஒரு மைனஸ்ன்னு பாத்தீங்கன்னா அது பழசாகி அழுக்கு சேர்ந்திருக்கு, கல் இருக்கு அப்படின்னா மட்டும்தான் அது ரெடியூஸ் ஆகும். மற்றபடி பாத்தீங்கன்னா அதே ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க. இதுவே 18 கேரக்டர் 20 கேரக்டர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எவ்வளவு தங்கம் கொடுக்குறீங்களோ அதுல இருந்து நிறைய அமௌண்ட் வந்துட்டு உங்களுக்கு கம்மியா தான் கிடைக்கும். அதாவது நிறைய கிராம்ஸ் வந்து லெஸ் பண்ணுவாங்க. சோ அழுக்கு இருந்தாலும் அதை கழிவுகள் போகவும் அதுல இப்ப வந்து 10 கிராம் இருக்கு, 2 கிராம் அழுக்கு போயிடுச்சு அப்படின்னாலும் 8 கிராம் இருக்கா, 8 கிராமுக்கு வந்துட்டு அன்னைக்கு கோல்டு ரேட் போட மாட்டாங்க 18 கேரக்டரை பொறுத்தவரை. சோ அதை விட கம்மியா தான் போடுவாங்க. இதுவே 10 கிராம் வந்துட்டு 22 கேரக்டர்னா 2 கிராம் வந்துட்டு அழுக்கு இருக்கு, ஸ்டோன் இருக்குன்னு சொல்லி லெஸ் பண்ணிட்டாங்கன்னா 8 கிராம் இருக்கு, 8 கிராமுக்கும் அன்னைக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டு போட்டு கொடுப்பாங்க. சோ இதுதான் வித்தியாசம் 18 கேரக்டருக்கும் 22 கேரக்டர் 916க்கும் உள்ள வித்தியாசம். 24 கேரக்டர்னா எந்த ஒரு கலப்படமே இருக்காது, அது வந்து ஜுவல்லரி மேக் பண்ண முடியாது, அது ஒன்லி பிஸ்கெட்டா பாரா தான் கிடைக்கும், காயினா தான் கிடைக்கும். ஸோ அதுதான் 24 கேரக்டர். ஸோ அதுல வந்து ஃபுல்லா தங்கம் தான் இருக்கும். ஸோ எந்த உலோகமுமே அதில் கலந்துருக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் வித்தியாசம் தங்கத்தை பொறுத்தவரையும். நெக்ஸ்ட் ஒருத்தவங்க டவுட் கேட்டிருந்தாங்க, அதாவது கொலுசு எடுக்கணும் 4 சவரன்ல அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சீட்டு கட்டியிருக்காங்க, மொத்த அமௌண்ட்டையும் கட்டிட்டு எடுத்துக்கலாமா, நான் 1 இயர் வெயிட் பண்ணி, ஏன்னா கோல்டு ரேட் வந்து அதிகமாயிட்டு இருக்கு, அப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு. ஸோ எப்பயுமே நான் அப்படிதான் பண்ணுவேன். ஸோ இதனால எனக்கு லாஸா என்னன்னு எனக்கு தெரியல. பட் வந்து என்னை பொறுத்த வரையும் கோல்டு ரேட் அதிகமாகும் போது எனக்கான கிராம் வந்து குறையுது. ஸோ இந்த மாசம் நான் கட்டலன்னு நினைச்சுக்கோங்களேன், கட்டாம விட்டுட்டேன்னா அடுத்த மாசம் கட்டும்போது இன்னும் கோல்டு ரேட் அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஸோ ஒருவேளை இந்த மாசம் வந்துட்டு கோல்டு ரேட் கம்மியா இருக்கு, நான் மொத்த அமௌண்ட்டையும் கட்டி வச்சுட்டேன்னா எனக்கு வந்துட்டு கொஞ்சம் தங்கம் அதிகமாகவும் கிடைக்கும். அடுத்த மாசம்ன்றப்போ கோல்டு ரேட்டு எப்ப பாருங்க பீக்ல தான் போயிட்டு இருக்கும். ஸோ உயர்ந்து கொண்டுதான் இருக்கும், அது குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படியே குறைஞ்சாலும் ஒரு 2-3 டேஸ் மட்டும்தான் குறைஞ்சிருக்கும், ஒரு 1 வீக் மேக்சிமம் வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான் குறைஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல கோல்டு ரேட் அதிகமாகிறதுனால நான் எப்ப கோல்டு வந்து ரேட்டு கம்மியா இருக்கும் அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் மொத்த அமௌண்ட்டையும் கட்டி வச்சு 1 இயர் ஆஃப்டர் 1 இயர் கழிச்சு தான் நகை எடுக்கணும். 11 மந்த் முடிச்சுட்டு 12ஆம் மாசம் போய் தான் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் எப்பயுமே என்னோட நகைகள் எடுத்திருக்கேன். 10 சவரன் நகையா இருக்கட்டும், இப்ப ரீசெண்டா எடுத்த 5 சவரன் நகையா இருக்கட்டும், எல்லாமே நான் அந்த மாதிரி தான் முன்னாடியே வந்துட்டு நகை ரேட்டு ரொம்ப கம்மியா ஆகும் போது டக்குன்னு வந்துட்டு கட்டி வச்சிருவேன். 5 சீட்டு 6 சீட்டுன்னு சொல்லிட்டு மொத்தமா கட்டி வச்சிருவேன். ஸோ அந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து ஒரு ஆப்ஷன் வந்து பீமால இருக்கு. மற்றபடி வந்து வேற எந்த கடைகளையும் இருக்குன்னு எனக்கு தெரியல. நீங்க எந்த கடையில நகை சீட்டு போட்டிருக்கீங்களோ அங்க இந்த மாதிரி இருக்குன்னா யூஸ் பண்ணிக்கோங்க.
2 சவரன் செயின் எடுக்க எவ்வளவு வரும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஒரு கிராம் வந்துட்டு பாத்தீங்கன்னா 6800 அப்படின்னு எடுத்திருக்கேன். ஸோ 6800னா 6765 கிட்ட வந்து 18ஆம் தேதி இருந்துச்சு. ஆனா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதை விட கூடும் அப்படிங்கிறதுனால அந்த ரேட்டை நான் போட்டிருக்கேன். வேஸ்டேஜ் வந்து 10% போட்டிருக்கேன். GST 3%. ஒரு 16 கிராம், அதாவது 2 சவரன்றது 16 கிராம். ஒருவேளை நீங்க நகை சீட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா GST மட்டும் கட்டுற மாதிரி இருக்கும். வேஸ்டேஜ் அந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு ஆஃபர்ல நம்ம எடுத்துக்கலாம். பட் நகை சீட்டு போடாம நீங்க ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எவ்வளவு வரும் அப்படிங்கிறத பாத்துடலாம். ஸோ 16 கிராம் 2 சவரன், 16 கிராம் இன்ட்டு ஒரு கிராம் 6800ன்னு போட்டோம்னா 1,08,800 ரூபாய் வருது. இன்ட்டு 10% வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். ஸோ கம்மியான வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். நீங்க எடுக்கிற செயின் வந்து சிம்பிளா இருக்கு அப்படின்னா இவ்வளவுதான் வரும். இல்ல நான் கொஞ்சம் கிராண்டா நீட்டா எடுக்கிறேன் 2 சவரன் அப்படின்னு சொல்லிட்டு செயின்லேயே கிராண்டாவும் இருக்கு, சிம்பிளாவும் இருக்கு. ஸோ அது எடுக்கிறத பொறுத்து இருக்கு. கேஸ்டிங் ஜுவல்லரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது 10%லாம் வராது, 15 to 18%, 20% கூட வரும். பட் நான் கம்மியா இருக்கிற மாதிரி 10% போட்டிருக்கேன். அதுக்கே வேஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா 10,880 ரூபா வரும். ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 1,19,680. 3% GST போட்டா 3590. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 1,23,270. 2 சவரன் நீங்க ரெடி கேஸ்ல எடுக்கணும்னா 1,25,000 ரூபா வந்துடும். நான் வந்து அப்ராக்சிமேட்டா 1,23,000ன்னு சொல்றேன். மேபி வேஸ்டேஜ் அதிகமாக அதிகமாக இன்னும் கூட கூட வரலாம். ஸோ 1,25,000 ரூபாய் கிட்ட வரும். ஸோ வந்து இது வந்து நீங்க இப்படி எடுக்காம சீட்டு கட்டி நீங்க எடுத்தீங்கன்னா இந்த 10,880 ரூபா நீங்க வந்து பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவு நீங்க வந்து சீட்டு போட்டுட்டு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ரெடி கேஷ்ல எடுக்காதீங்க. ஒருவேளை மேபி என்கிட்ட வந்துட்டு 1 லட்ச ரூபாய் இருக்கு, ரெடி கேஷ்ல எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னீங்கன்னா தாராளமா டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு நீங்க வேஸ்டேஜ் இல்லாம GST மட்டும் பே பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு இன்னுமே வந்துட்டு நகை வந்துட்டு 2 கிராம்ன்ற இடத்துல, சாரி 2 சவரன்றப்போ ஒரு 16 கிராம்ன்றப்போ 17 கிராம் அந்த மாதிரி கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால டெபாசிட் பண்ணி வைக்கிறது பெஸ்டா இருக்கும். ஸோ யோசிச்சுட்டு நீ எப்படி நகை எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு எடுங்க. ஸோ இந்த மாதிரி ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிறது ஏன்னா என்னோட ஒப்பீனியன்ல பிடிக்காது. ஸோ நீங்க எடுக்கிறதா இருந்துச்சுன்னா எப்படி எடுத்திருக்கீங்க, எவ்வளவு அமௌண்ட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.